தோழர்களே தோழியர்களே வணக்கம். நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, இந்த காலங்களில் வந்து கோழிகளுக்கு எப்படி நோய் வருது, என்ன நோய் வருது, இப்போ வர்ற நோயெல்லாம் என்ன நோய் அப்படின்றத பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்குள்ளே வர்ற புதிய வியூவர்ஸ் எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் வரும், அதையும் அழுத்துங்க. நீங்கள் ஒவ்வொருத்தரும் ஒரு 5 பேருக்காவது ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக ஷேர் பண்ணி எல்லாருக்கும் இந்த மருத்துவம் வந்து தெரியணும். அதனால் ஷேர் பண்ணி விடுங்க. வெறும் நம்பரை கொடுக்காதீங்க, ஷேர் பண்ணி விடுங்க. சொல்லுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, உங்களுக்கு தேவைப்படும்னு சொல்லுங்கள். சொன்னதுக்கப்புறம் தான் அவங்க அதை செய்வாங்க. இல்லாட்டி அந்த லிங்க் அனுப்புங்க, அனுப்பி அவங்கள சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். சரி வாங்க, அடுத்தபடியாக வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற விஷயம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோழிகள் வந்து இப்போ எங்கே பார்த்தாலும் யாருக்கு பார்த்தாலும் நிறைய கோழிகள் சாவுது. சில பேருக்கு 50 கோழி இருந்தாலும் 30 கோழி 40 கோழி செத்துருது. சில பேருக்கு 100 கோழி வச்சிருந்தாலும் 50 கோழிட்டே செத்துருது. நான் இது தொடர்பாக முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதை தான் இன்றைக்கி உங்களுக்கு அந்த லிங்கை தான் இன்றைக்கி நான் சொல்ல போகிறேன். எப்படியெல்லாம் இதை பயன்படுத்தணும். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா வீடியோக்களை வந்து நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்கீங்களே தவிர சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நீங்கள் அடுத்தடுத்து லைக் பண்ணுறதில்ல. வீடியோ பார்த்தோன்னே லைக் பண்ணணும்னு சொல்லியிருக்கேன். உடனே லைக் பண்ணிங்கன்னா தான் அது நிறைய பேருக்கு சென்றடையும். இப்படி கோழி சாகுதே, இது என்ன காரணம் அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. கோழி வந்து நைட்டு நல்லா தான் இருந்துச்சு, பகல் ஃபுல்லாக நல்லா மேய்ஞ்சிட்டு தான் இருக்குது. ஆனால் கூண்டுக்குள்ளே அடைச்சி போடுறோம், காலையில் பார்த்தீங்கன்னா செத்து கிடக்குது. என்னென்ன நோய், என்ன பிரச்சனையாக இருக்கும் அப்படின்னு கேட்குறீங்க. இது ஒரே கன்ஃபியூஸ் உங்களுக்கு இருக்கும், குழப்பம் இருக்கும், நிறைய பேருக்கு குழப்பம் இருக்கும். இது கன்ஃபியூஸ்லேயே நிறைய பேருக்கு என்ன மருத்துவம் செய்யலாம், என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தெரியாமல் இருப்பீங்க. அதாவது இப்போ வர்ற இந்த நோயும் வந்து வெள்ளைக்கழிச்சல் பச்சை கழிச்சல் சம்மந்தமான நோய் தான். வெள்ளைக்கழிச்சல், பச்சை கழிச்சல், கம்போரா, பக்கவாதம், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வைரல் ஃபீவர், இது எல்லாமே வருது. இப்போ இல்லை, இது எல்லா சிம்டம்ஸும் இருக்கும். ஆனால் நீங்கள் சொல்லுவீங்க கழியிறதே இல்லை, ஆனால் செத்து போயிருச்சுண்ணே அப்படின்னுவீங்க. ஆனால் அந்த கோழியை நிறுத்தி நீங்கள் முதல் நாளே, இப்போ ஒரு கோழிக்கு நோய் வருது சாகுது அப்படின்னா பகலில் நீங்கள் கவனிக்கணும். காலையில் திறந்து விடும்போது எந்த கோழியெல்லாம் வந்து நடையில் மாற்றங்கள் தெரியுதோ, எது சோகமாக போகுதோ, எது பொறுமையாக போகுதோ அதுகளுக்கு நோய் இருக்குதுன்னு அர்த்தம். அதை கவனிக்கணும் நல்லா. கால் பின்னுதா, இல்லை ஓடிட்டு உட்காந்து கொஞ்ச நேரம் உட்காந்துதா, போயிட்டு உட்காந்து கண்ணை மூடி மூடி திறக்குதா, அதெல்லாம் பார்க்கணும். கோழிங்க வந்து யதார்த்தமாக வந்து பகல் நேரத்தில் வெயிலுக்காக நிழலில் போய் உட்காந்துருக்க கோழிகள் வந்து கண்ணை மூடிட்டுலாம் உட்காந்துருக்காது. அது மாதிரி ரெக்கைக்குள்ளேயும் தலையை வச்சுட்டு உட்காந்துருக்காது. அது பாட்டுக்கு பேன் பார்த்துட்ருக்கோம். அது உடம்புல இருக்கும் பாருங்கள் செல்லு, அதை கடிச்சு கடிச்சு விட்டுட்ருக்கோம். அப்படியே இதை போட்டு கவுளை போட்டு கிண்டி கிண்டி விட்டுட்ருக்கும். அது வந்து நோய் கிடையாது. அப்போ நோய் இருக்குன்னு சொன்னால் எதுவுமே செய்யாமல் சும்மா அப்படியே உட்காந்துட்டு அப்படியே கண்ணை மூடிக்கிட்டு இருக்கும், அப்படியே உறங்கிட்டு ரெக்கைக்குள்ளே தலையை வச்சுட்ருக்கும். இப்படி இருக்கிறது தான் நோய் சிம்டம்ஸ். இதை நீங்கள் கண்டறியணும் முதல்ல, இந்த மாதிரி இருக்கா அப்படின்றத பகலில் கவனிக்கணும். இப்போ நிறைய பேர் வந்து வேறு வேலைகளில் இருக்கிறனால கோழிகள் ஒரு 10 கோழி வச்சுருக்கோம், 20 கோழி வச்சுருக்கோம், இதை நம்ம எங்கே கவனிக்கிறது அப்படின்ட்டு பகலில் திறந்து விட்டு போயிடுவீங்க. இன்னும் சொல்லப்போனால் நிறைய பேர் கோழிகள் வந்து கூண்டுக்குள்ளே அடைக்கிறது இல்லை, அது மரத்து மேலே ஏறி உட்காந்து தான் நிறைய கோழிகள் இருக்குது. மரத்து மேலே உட்கார்றது நல்லது தான், நல்ல விஷயந்தான். நிறைய வந்து எச்சங்கள் ஒரே இடத்துல சேராது, அது மூலம் நோய் வராது. அது கீழே எச்சத்தை போட்டுரும், வெயில் வந்தோன்னே காஞ்சி போயிடும், தெரியாது. அப்போ அது நல்ல விஷயந்தான். இருந்தாலும் கூட அந்த மரத்து மேலே இருந்தால் கூட அது இறங்கி வந்த பிறகு ஏதாவது நோய் இருக்கான்னு நம்ம கவனிக்கணும். அப்படி கவனிக்கும்போது தான் நோய்க்கான மருத்துவத்தை நம்ம செய்ய முடியும். இப்போ அந்த மருத்துவம் என்ன மருத்துவம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இதுக்கான வீடியோ வந்து செப்டம்பர் மாதம், அதாவது 9வது மாதம் 29ஆம் தேதி, அதாவது 9வது மாதம் 29ஆம் தேதி வந்து இது ஒரு வீடியோவாக நம்ம போட்டிருக்கோம் நம்ம குணா நாட்டுக்கோழி பண்ணையில். இது நிறைய பேர் இப்போ பார்க்குறதில்ல. இப்போது பரவும் கொடிய நோய் அப்படின்னு சொல்லிட்டு தலைப்பில் இருக்கும். அதை வந்து நீங்கள் எப்படி யூடியூப்பில் பார்க்கணும் அப்படின்னா, இப்போது பரவும் கொடிய நோய் குணா பண்ணை அப்படின்னு டைப் பண்ணாலே அந்த வீடியோ வந்துடும். அதை பார்த்து நீங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ணலாம். இதில் இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கோழிகளுக்கு வந்து முதல்ல நார்மலாக இருக்கும்போதே நீங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டீங்கன்னா காப்பாற்றிடலாம். 100% உண்மை. நான் வந்து சில பேர் கேட்பாங்க, அண்ணே உண்மையாக அது குணமாகுமா அப்படின்னு. நான் என்னோடய கோழிகளுக்கு நோய் வந்ததுக்கப்புறம் அதுக்கான மருத்துவத்தை செஞ்சு காப்பாற்றினதுக்கப்புறம் தான் நான் அது வீடியோவாகவே போடுறேன். சும்மாலாம் பெரும்பாலும் நான் சொல்கிறதே கிடையாது. ஏன்னா நீங்களும் என்ன போல தான், நீங்களும் ஒரு 10-50 சம்பாதிக்கணும், இந்த கோழிகளை வளர்த்து ஒரு வருமானத்தை பார்க்கணுன்றக்காக தான் நிறைய பேர் இதை செய்கிறீங்க. சும்மா யாரும் விளையாட்டுத்தனமாக செய்யலை. எல்லாத்துக்குமே இது ஒரு வருமான நோக்கம் தான். ஏன்னா இன்றைக்கி வேலையில்லா திண்டாட்டம் அதிகமாகிட்டு தான் இருக்குது. எங்கேயுமே வேலைகள் பெரும்பாலும் கிடைக்கிறது இல்லை. அப்போ இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கிறனால நீங்கள் வந்து இந்த வீடியோவை பாருங்கள். நான் சொன்னது சொன்னேன் பாருங்கள், அதை பாருங்கள். ஏன்னா அதை நாங்கள் உங்களுக்கு மறுபடியும் இந்த வீடியோவில் அதை காட்டுவோம், அந்த லிங்க்கெல்லாம் போட்டு காட்டுவோம். அதை பார்த்து அதன் மாதிரி நீங்கள் செயல்படணும். இப்போ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்கள்கிட்ட வந்து கோழி குஞ்சுகளும் விற்பனைக்கு இருக்குது. சிறுவிடை கோழி குஞ்சுகள், சண்டை கோழி கத்திக்கால், அதில் வந்து ஒரு மாத குஞ்சு இருக்குது. கத்திக்கால் கட்டு சேவல்களில் ஒரு மாத குஞ்சு ஒரு 100 குஞ்சு 150 குஞ்சு விற்பனைக்கு இருக்குது. அது மாதிரி சிறுவிடை குஞ்சுகள் நீங்கள் 500 கேட்டாலும் இப்போ நாங்கள் தர்ற அளவுக்கு உருவாயிட்டோம். அந்த அளவுக்கு முட்டைகளை இது பண்ணி வச்சுருக்கோம் பொறிக்கிறதுக்கு. அது மாதிரி இன்குபேட்டர் வேணும்னாலும் நீங்கள் எங்கள்கிட்ட கேட்கலாம். சரி வாங்க, அடுத்தபடியாக அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்போடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெயிக்கலாம் வாங்க.